வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் 6. ஆரியனும் மகதியும் ஒன்றாக சேர்ந்து வாழ ஆரம்பித்து இன்றோடு ஒரு வார காலம் ஆகியிருந்தது. இந்த ஒரு வார காலத்தில் அவர்களுக்குள் இருந்தது காமம், காமம், வெறும் காமம் மட்டுமே. ஒவ்வொரு இரவும் அவனுக்கு அவள் தேவைப்பட்டாள். கட்டில் போரில் அவளுடன் கரம் கோர்த்து உச்சம் கண்டு ஓய்ந்து போய் அவள் மார்பிலேயே புதைந்து அவன் உறங்கிப் போன கணங்கள் நிச்சயம் அவனுக்கு அது சொர்க்கம்தான். விதவிதமான கூடலில் களைத்து தன்னை மறந்து அயர்ந்து போய் உறங்குபவனுக்கு இவ்வளவு நிம்மதியான உறக்கம் அவனது தாய் தந்தை இருந்தபோது கூட அவனுக்கு கிடைத்தது இல்லை. காமம் சுகத்தை தரும், இளமையின் தேவையை தீர்த்து வைக்கும். ஆனால் மனதின் தேவையை தீர்த்து வைக்குமா? எந்த கவலையும் இன்றி நிச்சலனமாய் உறக்கத்தை கொடுக்குமா என்று கேட்டால் பதில் இல்லை என்பதுதான். நிம்மதியையும் நிறைவையும் ஆத்ம திருப்தியையும் தருவது காமம் அல்ல. பெண்ணவளின் மேல் அவனுக்கே தெரியாமல் அவனுக்குள் முகிழ்த்த மெல்லிய உணர்வுகள்தான் அனைத்திற்கும் காரணம் என்று தெரியவெல்லாம் இன்னும் வெகு நாட்கள் இருக்கிறது. பெண்ணவளின் நிலையை பற்றி கூற வேண்டுமென்றால் வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் தொலைத்து வெறும் கட்டையாகத்தான் அந்த படுக்கையில் கிடந்தாள். இதில் அவளே அறியாதது என்னவென்றால் அவளது மேனியும் உணர்வுகளும் மெல்ல மெல்ல அவன்பால் சரிந்து கொண்டிருக்கிறது என்பதுதான். மனதை அடக்கி வைக்கலாம், ஆனால் உடலையும் இளமை உணர்வுகளையும் ஓயாமல் அவன் தட்டி எழுப்பும் போது எப்படி அவளால் அடக்கி வைக்க முடியும்? காரிகையின் உணர்ச்சிகளை கொந்தளிக்க வைக்கும் வித்தைகளை அவன் நன்றாகவே கற்று வைத்திருந்தான். அவன் நினைத்திருந்தால் ஒரு நொடியில் அவளை உணர்ச்சிகளுக்கு அடிமையாக்கியிருக்கலாம். ஆனால் என்ன நினைத்தானோ, அவள் மேனியை தீண்டி தன் தேவையை தீர்த்து கொள்பவன் அவளது உணர்ச்சிகளை மீட்டாமல் விலகித்தான் இருந்தான். அவளாக வரவேண்டும் என்று நினைத்தானோ என்னவோ, அவனுக்கே வெளிச்சம். இந்த ஒரு வார காலத்தில் அவள் கல்லூரிக்கு செல்வதில்லை. பொய்மேல் பொய் கூறித்தான் அன்னையை சமாளித்திருந்தாள். படித்து கொண்டிருக்கும் போதே பெங்களூருவில் வேலை கிடைத்துவிட்டது. சம்பளம் அதிகம், அங்கே போய் படிப்பை தொடர்ந்து கொண்டே வேலைக்கும் போகிறேன் என்று ஏதேதோ கூறி அன்னைக்கு சந்தேகம் வராமல் சம்மதம் வாங்கிவிட்டாள். மகளை தனியாக அனுப்ப வேண்டுமே என்ற பயம் இருந்தாலும் வீடு இருக்கும் சூழ்நிலையில் அவள் வேலைக்கு செல்வது முக்கியமாகப்பட சரியென்று தலையசைத்து விட்டார் பத்மாவதி. அம்மாவை பார்த்துக்கோ சுகன், நான் அப்பப்ப வந்து உன்னை பார்க்கிறேன். வீட்டு வேலைக்கும் அம்மாவை கவனிக்கவும் ஆள் வருவாங்க. நீ ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகணும். ஆயிரம் அறிவுரைகளுடன் தங்கையை அணைத்து கொண்டவளிடம், ஆமா ரெண்டு ஆளுங்களை போட்டா சம்பளம் எப்படிமா கொடுக்க முடியும், சிரமமா போயிடாதா வினவிய அன்னைக்கு, அதுக்குத்தான் வேலைக்கு போறேன்மா, எனக்கு வர்ற சம்பளம் அதிகப்படிதான், சமாளிச்சுக்கலாம் முகம் பார்க்காமல் உரைத்துவிட்டு கிளம்பியிருந்தாள். அவள் வருந்தினாலும் இனி அன்னையும் தங்கையும் நன்றாக இருப்பார்கள் என்ற எண்ணமே மனதினோரம் சிறு நிம்மதியை தந்திருந்தது. அன்றும் கல்லூரிக்கு செல்லாமல் வீட்டில் வளைய வந்து கொண்டிருந்தவளை ஆரியன் யோசனையுடன் நோக்கினான். மகதி, நீ காலேஜ்க்கு போகலையா? அலுவலகத்திற்கு கிளம்பி வந்தவன் அவளிடம் வினவ, போகணும் தான், ஆனால் அம்மா கிட்ட பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்கு, அங்கே போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இந்த காலேஜ்க்கு போய் யாராவது பார்த்து அம்மா கிட்ட சொல்லிடுவாங்களோன்னு பயமா இருக்குது என்றாள். அதுக்காக ஸ்டடீஸை பாதியோட விட போறியா? Very wrong decision. அவ்வளவு சீக்கிரம் உங்க அம்மாவுக்கு விஷயம் போகாது. அப்படியே போனாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம். படிப்பை எதுக்காகவும் விடாதே கூறிவிட்டு அவன் சென்றுவிட அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். அதன் பலன் அடுத்த நாளிலிருந்து அவளும் கல்லூரிக்கு கிளம்பினாள். குட், நான் கார் அரேஞ்ச் பண்ணுறேன், போயிட்டு வந்துரு. வேண்டாம், காரில் போய் இறங்கினா தேவையில்லாத பேச்சுக்கள் வரும். கமான் மகதி, நாம் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம், கள்ளக்காதல் பண்ணலை. எல்லோருக்கும் தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகட்டும், எதுக்கு இப்படி பயப்படுற? வித்தியாசமான அவனது நியாயத்தில் அவள் அமைதியாகிவிட்டாலும் தயங்கிக் கொண்டுதான் நின்றாள். லிவிங் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு வேணும்னா சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி இல்லை. மழுக்கென்று எட்டி பார்த்த கண்ணீரை கண்டு என்ன நினைத்தானோ சிறு எரிச்சலுடன் நெற்றியை தேய்த்து கொண்டவன், சரி கார் வேண்டாம், ஆட்டோ அரேஞ்ச் பண்றேன். அவளது பதிலை எதிர்பார்க்காமல் விடுவிடுவென்று அகன்று விட்டான். அன்றிலிருந்து அவள் ஆட்டோவில்தான் கல்லூரிக்கு சென்று இறங்கினாள். சற்று தள்ளி வெளியேவே இறங்கிக் கொள்வதால் யாருக்கும் எந்த சந்தேகமும் வரவில்லை. ரம்யாவை தவிர்த்து தோழிகளும் அவ்வளவாக இல்லை என்பதால் வீட்டில் தெரிந்துவிடும் என்ற பிரச்சனையும் இருக்கவில்லை. வீட்டு வேலை, சமையல் வேலை என எல்லாவற்றிற்கும் ஆள் இருந்தது. கல்லூரி படிப்பு, இதற்கிடையில் ஆரியன் என அவளது நாட்கள் நகர ஆரம்பித்திருந்தன. இந்நிலையில் செமஸ்டர் தேர்வுகள் ஆரம்பமாகியிருக்க அறையில் அமர்ந்து படித்து கொண்டிருந்தாள் மகதி. அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு திரும்பிய ஆரியன் அவள் படித்து கொண்டிருப்பதை கவனித்துவிட்டு தொந்தரவு செய்யாமல் குளித்து கீழே சென்று விட்டான். இருவரும் ஒரே அறையைத்தான் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆரம்பத்தில் தனியறை வேண்டும் என முரண்டு பிடித்தாள்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் என்னால் உன்னுடைய ரூம் வாசல்ல வந்து நிற்க முடியாது முகச்சுளிப்புடன் கூறியவனை மறுக்க முடியாமல் அவனது அறையிலேயே தங்கிக் கொண்டாள். முழுதாக நனைந்த பிறகு முக்காடு எதற்கு என்ற எண்ணம்தான் அவளுக்கும். இரவு உணவை முடித்துவிட்டு வேலை செய்யும் பெண்மணி சென்றுவிட ஆரியன் மட்டும் தனியாக அமர்ந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தான். 9 மணி வாக்கில் இறங்கி வந்த மகதியை பார்த்தபடியே எழுந்தவன், சாப்பிடலாமா என்றபடி உணவு மேஜையை நோக்கி நகர இவளும் சென்று அமர்ந்தாள். பொதுவாக இருவருக்குள்ளும் கட்டிலறை நெருக்கத்தை தவிர வேறு எந்த நெருக்கமும் இல்லை. தனியாக இருக்கும்போது கூட பேசிக்கொள்ள மாட்டார்கள். அவள் இரவு உணவை முடித்துவிட்டு மாடியேறிவிட இவன் மீண்டும் தொலைக்காட்சியில் மூழ்கினான். வெகுநேரம் கழித்து ஆரியன் மேலே வந்தபோது அவள் இன்னமும் படித்து கொண்டுதான் இருந்தாள். அவளை பார்த்தபடியே கதவை பூட்டி தாளிட்டவன், இன்னும் படிச்சு முடிக்கலையா வினவியபடியே வந்து கட்டிலில் விழுந்தான். எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு தயங்கி தயங்கித்தான் கூறினாள். அவளுக்குத்தான் தெரியுமே அவள் இல்லாமல் அவனால் உறங்க முடியாது என்று. இப்ப என்ன பண்றது, படிக்கிறது வேற இருக்கே. தயங்கியபடி அவள் சோபாவிலேயே அமர்ந்திருக்க திரும்பி பார்த்தவன், சரி படி, குட் நைட் என்றபடி திரும்பி படுத்துக்கொண்டான். அப்பாடா, அவள் நிம்மதியுடன் படிப்பில் தன் கவனத்தை திருப்பினாள்.
அன்று மட்டுமல்ல, அவளது தேர்வு முடியும் வரை அவன் அவளை தொந்தரவு செய்யவே இல்லை. அவளுக்கு ஒரு வகையில் அது நிம்மதியைத்தான் தந்தது. அன்று காலை இருவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது வினவினான், எப்போ எக்ஸாம்ஸ் முடியுது? இன்னைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாம், இனி கொஞ்ச நாள் லீவ் தான். பதிலுரைத்தபடியே இட்லியை பிட்டு வாயில் போட்டாள். ஓ என்றவன் ஒன்றும் பேசாமல் கிளம்பி சென்று விட்டான். ஆனால் அன்று மதியம் தேர்வை முடித்துவிட்டு இவள் வெளியே வந்தபோது கல்லூரி வாசலில் காருடன் காத்திருந்தான் ஆரியன். இவரா? லேசாக வியந்தபடியே அவனருகே சென்றவள், நீங்க என்ன இந்த பக்கம்? ஆச்சரியத்துடன் வினவினாள். உன்னை கூட்டிட்டு போகத்தான் வந்தேன், கிளம்பலாமா? அவன் காரில் ஏறி அமர, ஹே, இது ஆர்யா குரூப்ஸ் MD Aryan தானே? சில பெண்களின் கிசுகிசுப்புகளும் ஆர்வம் கலந்த பார்வைகளும் தங்கள் மேல் விழுவதை கவனித்தவளாய் அவசரமாக காரில் ஏறி அமர்ந்தாள் மகதி. நீங்க எதுக்கு வந்தீங்க? எல்லோரும் சந்தேகமா பார்க்கிறாங்க, நானே வந்திருப்பேனே. அமர்ந்ததும் இல்லாமல் படபடவென்று புரிந்தவளை நிதானமாக திரும்பி பார்த்தவன், நான் வேணும்னா இறங்கி நாங்கள் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம், யாரும் சந்தேகமாக பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு வரவா? நக்கலாக வெளிப்பட்டது அவன் குரல். ஐயா சாமி, காரை கிளப்புங்க, நான் ஒன்றும் சொல்லல. திரும்பவும் சொல்றேன், நாம கள்ள காதல் பண்ணல, நீ இப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரை வளைத்து திருப்பியபடியே கூறியவனுக்கு திருமணம் செய்யாமல் உறவுக்காகவே வாழும் இந்த கலாச்சாரம் பெரிய குற்றமாகவெல்லாம் படவில்லை. ஆனால் பாரம்பரியம், பண்பாடு, ஒழுக்கம் என வளர்ந்தவளால் இதை அவ்வளவு சீக்கிரம் கடந்து வர முடியவில்லை. வழக்கம் போல் தொண்டை அடைக்க மௌனமாகிவிட்டாள். அவளை திரும்பி பார்த்தவன் ஒன்றும் பேசாமல் தோளை குலுக்கியபடி சாலையில் கவனமானான். கார் அவனது பங்களாவின் முன் வந்து நின்றது. பையை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தவளை இரு வலிய கரங்கள் இழுத்து எலும்புகள் நொறுங்கும் அளவிற்கு இறுக்கி அணைத்தது. என்ன? திணறியவளின் கையிலிருந்த பையை வாங்கி ஒரு மூலையில் வீசியவனின் கரம் அவளது துப்பட்டாவையும் முரட்டுத்தனமாக பிடித்து இழுத்தது. விடுங்க. பேச்சு முடிந்த இடம் என்னவோ அவளது உதடுகளில்தான். வன்மையான ஒரு இதழ் முத்தம். உயிரையே உறிஞ்சி குடிப்பவனைப் போல முத்தமிட்டவனிடம் வெளிப்பட்ட இந்த வேகத்தை அவள் இதற்கு முன்னால் கண்டதே இல்லை. ஏனோ எப்பொழுதுமே அவளிடம் மென்மையை மட்டுமே கடைபிடிப்பவனிடம் அன்று வெளிப்பட்டது என்னவோ வேகம், வேகம் மட்டுமே. ஹால் என்றும் பாராமல் அவனது கரங்கள் அவளது மேனியில் அத்துமீற அவள்தான் பாவம் விதிர்த்து போனாள். நாம ஹாலில் இருக்கிறோம். எப்படியோ அவனிடமிருந்து இதழ்களை பிரித்தெடுத்தவள் அவனுக்கு நினைவூட்ட, சோ what, இங்க நம்மளை தவிர வேற யாரும் இல்லை. பேசியபடியே அவனது கரம் அணிந்திருந்த சட்டையை கழட்டி தூக்கி போட்டது. இருந்தாலும் இழுத்தவளின் தயக்கத்தை அவன் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. தரையில் சரித்து முன்னேறியவனுக்கு இசைந்து கொடுப்பதை தவிர அவளுக்கு வேறு வழி இருக்கவில்லை. கண்ணை கூசும் பகல் வெளிச்சம் வேறு அவளுக்கு கூச்சத்தை அளிக்க ஆடையில் படிந்த அவன் கரங்களை இறுக பற்றி கொண்டாள். வெளிச்சமா இருக்குது. So what? இப்படி தோளை குலுக்குபவனிடம் என்னவென்றுதான் பேசுவது? அமைதியாக அவனுக்கு வழிவிட்டாள். நெற்றியில் ஆரம்பித்து பாதம் வரை பயணித்த இதழ்கள் அளித்த முத்தங்கள் அவளுக்கு புதிது.
எக்ஸாம்னு தான் ஒரு வாரம் விட்டு வச்சேன். சத்தியமா முடியலடி, சுத்தமா தூக்கமே வரல. இந்த போதை என்னை அடிமையாக்கிடுச்சு. மோகத்தின் பிடியில் புலம்புபவன் அவளுக்கு புதிது. Look at my eyes. உணர்ச்சிகளின் உச்சத்தில் அவன் சீரும்போது மட்டுமே விழிகளை திறப்பவள் அன்று அவனது ஆக்ரோஷமான தேடலில் தானாகவே விழிகளை திறந்து அவனை நோக்கினாள். முழு வாழை இலை விருந்தை கண்முன் வைத்துவிட்டு எதை சாப்பிடுவது என்று தெரியாமல் பசியில் இருப்பவன் தவிக்கும் தவிப்பு அப்பட்டமாய் அவன் முகத்தில் தெரிந்தது. எப்பொழுதும் காமத்தில் மின்னும் அவன் கண்களில் அன்று பெரும் மோகம், தாபம், இவ்வளவு நாள் பிரிவின் ஏக்கம், வேட்கை என அனைத்தும் மின்னியது. அதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. I really miss you dear. வழக்கத்திற்கு மாறாக பிதற்றியபடியே அவன் வாரி வழங்கிய முத்தங்களின் ஈரம் முதல் முறையாக அவளது உடலையும் தாண்டி மனதை நனைத்துச் சென்றது. எதற்கு இவ்வளவு தேடல்? அனைத்தும் எனக்காகவா? சிறு அதிர்ச்சியுடன் அவள் விழிகள் அவனது ஒவ்வொரு அசைவையும் தனக்குள் பூட்டிக் கொண்டது. பெண்ணவளுக்குள் என்ன நடக்கின்றது என்று அவளுக்கே தெரியவில்லை. இத்தனை மாத கூடலில் முதல் முறையாக அவளது மேனி அவனது தொடுகைக்கு பதில் கொடுத்தது. எப்பொழுதும் நெருப்பில் குளிப்பவளைப் போல படுத்திருப்பவளுக்குள் அன்று ஏகப்பட்ட மாற்றங்கள். அவனது நெருக்கம், உணர்ச்சிகளின் பிடியில் அவன் கர்ஜித்த கர்ஜனை, மிச்சம் வைக்காமல் அவனது கரங்கள் நிகழ்த்திய தேடல் என ஒவ்வொன்றும் அவளது இருதயத்திலிருந்த ஏதோ ஒன்றை உடைந்து உருகச் செய்தது. உச்சக்கட்ட நெருக்கத்தில் தன் தேடலை முடித்து அவள் மார்புக்குள் புதைந்தபோது என்றும் இல்லாத திருநாளாய் காரிகையின் கரங்கள் உயர்ந்து சென்று அவனை தழுவிக்கொண்டது. ஒரு கணம் செயலற்று நின்ற அவனது உடல் மறுகணமே இன்னும் அழுத்தமாய் அவளுக்குள் புதைந்து கொண்டது. அவனது உதடுகளிலோ ஒரு மந்தகாச புன்னகை விரிந்தது. என்ன காரியம் செய்கிறாய் மகதி? அவளது மனசாட்சி கடுமையாய் எச்சரிக்க சட்டென்று கரங்களை விலக்கிக் கொண்டாள். Thanks baby. தன் முகம் பார்த்து கண் சிமிட்டி புன்னகைத்தவனின் சிரிப்பு அன்று ஏனோ அவளது இதயத்தை தடம் புரளச் செய்வதாய். அவசரமாக திரும்பிக் கொண்டவளுக்கு என்ன முயன்றும் அவன் கண்களில் தெரிந்த தவிப்பையும் மோகத்தையும் மறக்க முடியவில்லை. அப்பட்டமாய் அவன் கண்களில் மின்னிய அவளுக்கான தேடல் அவளை என்னவோ செய்தது. இனி உனக்கு எக்ஸாம் நடந்தாலும் சரி, என்னால் விலகி இருக்க முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீ ப்ரிப்பேர் பண்ணிக்கோ. ஆஃபீஸ் போகவே விருப்பமில்லை. இப்படியே உன்னை கட்டிக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. ஆனால் முக்கியமான மீட்டிங் இருக்குது, போய்த்தான் ஆகணும். Be ready for the night. கன்னம் தட்டி உரைத்தவன் எழுந்து கொள்ள அவள் அவசரமாக தன் உடைகளை தேடினாள். அவளது பதட்டத்தை ரசித்தவன் வாய்விட்டு சிரித்தபடியே ஓரமாய் கிடந்த அவள் துப்பட்டாவை எடுத்து நீட்ட இதழ்களை கடித்து கொண்டாள். அவன் அலுவலகம் கிளம்பிய பிறகும் கூட இவளுக்கு அவன் ஞாபகம்தான். எப்பொழுதும் கூடல் முடிந்தாலும் பெரும் அருவருப்புடன் ஓடிச் சென்று குளிப்பவள் அன்று ஏனோ வெகுநேரம் படுத்தே கிடந்தாள். விழிகளை மூடினாலே அவனது தவிப்பும் தேடலும் கண்முன் வர அவன் அளித்த கணக்கிலடங்காத முத்தங்களின் ஈரம் வேறு ஒவ்வொரு அணுவிலும் சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. சே மகதி, கேவலம் உடம்பு சுகத்துக்கு அடிமையாகிட்டியா? என்ன மாதிரியான கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா இல்லையா? மனசாட்சி பல்லை கடித்து கொண்டு சீர தலையை உலுக்கிக் கொண்டவள் குளிக்க எழுந்தாள். அப்போதைக்கு அந்த உணர்வுகளிலிருந்து வெளிவந்து விட்டாள் என்று அவள் நினைத்து கொண்டாள். ஆனால் மீண்டும் இரவில் அவன் அவளை நாடிய போது தன்னை மீறி கிளர்ந்து எழுந்த ஏதேதோ உணர்வுகளிலிருந்து அவளால் வெளிவரவே முடியவில்லை.
நிச்சயம் இது உடல் சுகத்தினால் எழுந்த உணர்வுகள் அல்ல. அவ்வளவு நாளின் பிரிவை அப்பட்டமாய் அவன் வெளிப்படுத்திய தேடலும் மோகமும் கிளர்ந்தெழ வைத்த உணர்வுகள் அவை. ஒவ்வொரு அணுவிலும் புதிதாய் ஏதோ மலர்ந்து இருதயத்தில் மணம் வீச ஆரம்பித்தது. காதல் தேவன் தன் விளையாட்டை பெண்ணவளின் மேல் முதலில் ஆரம்பித்து விட்டான். தொடரும்.